ஐசிடிஏ நிறுவனம், லங்காபே நிறுவனம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அனுசரணையுடன் இலங்கை போக்குவரத்து பொலிஸ் திணைக்களம் நாடளாவிய ரீதியில் நடைமுறைப்படுத்தியுள்ள போக்குவரத்து விதிமுறைகளை மீறும் சாரதிகளிடம் அறவிடும் தண்ட பணத்தை ஒன்லைன் மூலம் செலுத்தும் கோபே சிஸ்டம் இன்று செவ்வாய்க்கிழமை மட்டக்களப்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை கிழக்கு மாகாணத்தில் நடைமுறைப்படுத்தும் செயல்திட்டத்தின் மட்டக்களப்பு மாவட்ட போக்குவரத்து பொலிஸ் உத்தியோகத்தர்களுக்கான செயலமர்வு மட்டக்களப்பு மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட மோட்டார் போக்குவரத்து பிரிவு போக்குவரத்து பொறுப்பதிகாரி சரத் சந்திரஸ்ரீ ஒருங்கிணைப்பில் மட்டக்களப்பு மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரதீப் கழுவான தலைமையில் இடம்பெற்ற செயலமர்வில் பிரதம அதிதியாக மோட்டார் வாகன போக்குவரத்து மற்றும் வீதி பாதுகாப்பு போலீஸ் மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதீர மற்றும் மட்டக்களப்பு பிராந்திய பொறுப்பு உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஏ எல் மொஹமட் ஜெமீல், இலங்கை தொடர்பாடல் தகவல் தொழில்நுட்ப அதிகாரி உதாரி விதானகே, லங்காபே நிறுவன நிறைவேற்று அதிகாரி அமில ஏக்கநாயக்க, போலீஸ் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிலைய பொறுப்பு பிரதம போலீஸ் அதிகாரி கே சி எல் பெரேரா மற்றும் மட்டக்களப்பு பிரதேச போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள், போக்குவரத்து பிரிவு போலீஸ் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ක්‍රියාදාමයක් තියෙනවා. නිකන් මේක රිටර්න් කරන්න බෑ සල්ලි. ඉතින් ඒ හින්දා ඉතින් ඉස්සෙල්ලා මේ මොකක්ද සම්පත් විශ්වයේ කොහොමද තියෙන්නේ කියලා. ඉතින් මේ වගේ ඒ වගේම තමයි හෙළගුරු. දැන් විශේෂයෙන් අපේ මේ ගොඩක් පැතිවල හෙළගුරු භාෂාව ඒකේ තියෙනවා මේ රාජ්‍ය ගෙවීම් කියන මේ මෙනු එක ඇතුලේ GOV PAY කියන යෙදුම් මේ ද්වාරය.
මීළඟට මේ අවස්ථාවට සහභාගී.
මම ලංකාපේ ආයතනය ගැන පොඩි හැඳින්වීමක් කරන්නම්. ලංකාපේ ආයතනය කියන්නේ දෙදහස් දෙක වසරේ ආරම්භ වෙච්ච ආයතනයක්. ශ්‍රී ලංකා.